வணக்கம் மக்களே, AC உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. AC வைத்திருப்பவர்கள் அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஏசியை இப்படி உபயோகப்படுத்தினால் 100% கரண்ட் பில் வரவே வராது. இந்த ஒரு ட்ரிக்கை மட்டும் பயன்படுத்துங்க. சூப்பரான ஒரு ட்ரிக். கோடைக்காலம் ஆரம்பித்து விட்டாலே பெரும்பாலான வீடுகளில் AC உபயோகமானது அதிகரித்துவிடும். அவ்வாறு உபயோகப்படும் ஏசியை முறையாக ஆன் மற்றும் ஆஃப் செய்யவில்லை என்றால் கட்டாயம் மின்சார கட்டணம் மிகவும் அதிகரிக்கும் என்பது நிதர்சனமான உண்மையும் கூட மக்களே. பலரும் தங்களுடைய வீடுகளில் உண்டாகும் வெப்பம் தாங்க முடியாமல் உடனடியாக ஏசியை ஆன் செய்வார். சிறிது நேரம் பின்னர் அந்த அறை குளிர்ந்து அடைந்ததும் உடனடியாக ஏசியை ஆஃப் செய்வார்கள். ஏனென்றால் அப்படியே விட்டுவிட்டால் மின்சார கட்டணம் உயர்வாக வந்துவிடும் என்ற ஒரு பயமும் இருக்கும். AC உபயோகப்படுத்தக்கூடிய அனைவருக்கும் ஆன் செய்வதை முறையாக செய்துவிட்டாலும் ஆஃப் செய்வதில் தவறு செய்கிறார்கள். முறையாக ஆஃப் செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். இதனால் என்னவோ மின்சார கட்டணம் உயர்ந்து வருகிறது. சரியான முறையில் ஆஃப் செய்தால் மின்சார கட்டணத்தை சிக்கனப்படுத்தலாம். பொதுவாக AC on செய்வதற்கு முன் அனைவரும் ஸ்டெபிலைசரை ஆன் செய்வார்கள். அதில் இருக்கக்கூடிய பச்சை நிற லைட் எரிந்தவுடன் AC on செய்யப்படும் மக்களே. அதுவே AC off செய்யும் பொழுதும் டைமர் செட் ஆஃப் அல்லது ரிமோட்டிலேயே அப்படியே ஆஃப் செய்து விடுவார்கள். இதனால் மின்சார கட்டணமானது உயர்வாகத்தான் வரும். பொதுவாக AC off செய்து விட்டாலும் அதன் பின் இருக்கக்கூடிய ஸ்டெபிலைசரானது ஒரு விதமான மின்சாரத்தை எடுத்துக்கொண்டேதான் இருக்கும் மக்களே. இதனால் எக்கச்சக்கமான மின்சார கட்டணமானது வந்துவிடும். இதை குறைக்க முதலில் AC off செய்ததும் உடனடியாக ஸ்டெபிலைசரையும் ஆஃப் செய்துவிட வேண்டும். இவ்வாறு செய்தால் மட்டுமே கோடை காலத்தில் மின்சார கட்டணத்தை அதிகமாக வராமல் தடுக்க முடியும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. மறக்காம AC வச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.